பேரிடர் மீட்பு பயிற்சியின் போது மாணவி லோகேஸ்வரி இறந்ததுக்கு அவர்தான் காரணம் என கல்லூரி முதல்வர் பேசியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை நரசிம்மாபுரத்தில் இயங்கி வரும் கலைமகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிபிஏ இரண்டாம் ஆண்டு படித்து வருபவர் லோகேஸ்வரி. இவருக்கு வயது பத்தொன்பது. இங்கு நேற்று நடைபெற்ற மீட்பு பயிற்சியின் போது லோகேஸ்வரி பயிற்சியாளரால் இரண்டாவது மாடியிலிருந்து தள்ளிவிடப்பட்டார். எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று தள்ளிவிட்டதால் கீழே இருந்த செவற்றில் லோகேஸ்வரியின் தலை மோதி பயங்கரமான காயமடைந்தார். இதையடுத்து சிறிது நேரத்திலே அந்த மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்திய போலீசார் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து பயிற்சியாளராக வருகை தந்திருந்த ஆறுமுகம் என்பவரை கைது செய்தது. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த கல்லூரி நிர்வாக முதல்வர் விஜயலட்சுமி, மாணவி அங்கிருந்து எப்படி குதிக்க வேண்டும் என்றுதான் பயிற்சியாளர் வழிமுறைகளை வழங்கினார். ஆனால் லோகேஸ்வரி பயத்தில் பயிற்சியாளரின் வழிமுறைகளை பின்பற்றாததாலேயே உயிரிழந்துவிட்டார் என அலட்சியமாக பதில் கொடுத்துள்ளார். முன்னதாக பயிற்சியின் இடையில் ஏற்கனவே ஒரு மாணவி காயமடைந்திருக்கும் போது லோகேஸ்வரியும் குதிக்குமாறு பயிற்சியாளர் வற்புறுத்தினார் என மாணவர்கள் கூறியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போல செய்திகளுக்கு நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.